எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் செப்டம்பர் 23ஆம் தேதி திங்கட்கிழமை புரட்டாசி 7வது நாள் புரட்டாசி தேய்புரை சஷ்டி திருநாள். முருகப்பெருமானுக்கு உரிய இந்த திருநாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக பத்ர சஷ மாளவிய யோகம் என்று சொல்லக்கூடிய இந்த யோகத்தால் இந்த குறிப்பிட்ட 5 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகம் கிடைக்க போகிறது. அது யாரார் என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவிலே விளக்கமாக பார்ப்போம், வாருங்கள். தேய்பிறை சஷ்டி முருகப்பெருமானுக்கு ரொம்ப உரிய விரத நாட்கள்ல இந்த தேய்பிறை சஷ்டி நாளும் முக்கியமானது. யாராருக்கெல்லாம் கிரக தோஷ பாதிப்புகள், சுபகாரிய தடைகள் ஆகியவை இருக்கிறதோ அவர்கள் அனைவரும் தேய்பிறை சஷ்டி நாளில் காலை நேரமாக எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறை சென்று முருகனை மனதார வேண்டி, முருகா நீயே என்னுடைய அனைத்து குறைகளையும் தீர்க்க வேண்டும் என்று மனதார வேண்டி முருகப்பெருமானுக்கு தீபமேற்றி, ஜோடி தீபமேற்றி வழிபாடு செய்த பிறகு அன்று முழுவதும் உபவாசம் இருந்து மாலை நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகனாலயம் சென்று 6 அகல் விளக்குகளிலே நெய் தீபம் போட்டு வழிபட்டீர்கள் என்று சொன்னால் வரக்கூடிய வினைகள், வரக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள் அவை அனைத்தும் வந்த வழியே திரும்பிச் செல்லும். இது சத்தியமான உண்மை. அதன்படி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம், இந்த தேய்புரை சஷ்டி திருநாள் முடிந்த கையோடு, அதாவது செப்டம்பர் 23ஆம் தேதி முடிந்த கையோடு ஏற்படக்கூடிய அந்த அற்புதமான மாளவிய யோகத்தாலும் முருகப்பெருமானினுடைய அருளாலும் அற்புதமான பலன்களை இந்த ராசியினர் அடைகிறார்கள். அதில் முதல்ல வரவங்க மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசியின் அதிதேவதை செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானினுடைய அதிதேவதை முருகப்பெருமான். ஸோ உங்களுக்கு பரிபூரண முருக அருள் இருக்கு. தேய்பிறை சஷ்டி விரதத்தை நீங்க இருங்க, மனசார வேண்டிக்கோங்க. இப்படி செஞ்சா இந்த புரட்டாசி மாதம் முடியும் காலம் வரை உங்களுக்கு மகிழ்ச்சி வந்துகிட்டே இருக்கும். சுப நிகழ்வுகள் வீட்டில் தடைபட்டுட்டு இருந்தா அது நடந்து முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறந்த முறையிலே பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல மரியாதை கிடைக்கும். புதிய வீடு வாங்குவீர்கள், வாகனம் வாங்குவீர்கள்.
நிறைவேறாத எந்த விருப்பமாக இருந்தாலும் அவை அத்துணையும் நிறைவேறும். உறவுகளிடையே இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். திருமண வாழ்க்கையில உங்களுடைய துணையோடு இருந்து வந்த சச்சரவுகள் தீரும். பிரச்சனைகள் தீரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த தேய்பிறை சஷ்டிக்கு பிறகு உங்களுக்கு இருக்கு. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் தேய்பிறை சஷ்டி நாள்ல மாலை வேளையில முருகனாலயம் சென்று 6 தீபம் ஏற்றிவிட்டு வாருங்கள், அவ்வளவுதான். அடுத்த ரிஷபராசிக்கார நண்பர்கள், ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் சொல்லணும்னா இந்த தேய்பிறை சஷ்டிக்கு பிறகு உங்களுடைய வேலை வியாபாரத்துல மிக பெரிய அளவிற்கு வெற்றி பெற போறீங்க. வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, அது தொடர்பான விஷயத்துல நல்ல லாபம் பெறுவீங்க. பணி செய்யற இடத்துல சிறப்பான முறையில வேலை செஞ்சு பாராட்டுகளை பெறுவீங்க. சக ஊழியர்களோட ஆதரவு கிடைக்கும். எதையும் திட்டமிட்டு விழிப்புணர்வுகளோடு செயல்பட்டு எடுத்த காரியத்தில் எடுத்தபடி வெற்றி மேல் வெற்றியை நீங்கள் அடைவீர்கள். நண்பர்களினுடைய ஆதரவு கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு செல்லும் அனுகூலமான நேரமாக இது இருக்கும். உறவுகளில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் தீரும். பிரயாணங்களால் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசிக்கார நண்பர்கள், சிம்ம ராசியை பற்றி சொல்லணும்னா இந்த தேய்பிறை சஷ்டி விரதத்தை அவசியம் நீங்க அனுஷ்டிக்கணும். நீங்க 6 தீப வழிபாடு செய்யுங்க. தேய்பிறை சஷ்டி நாளில் மாலை வேளையில முருகனாலயம் சென்றுட்டு 6 அகல் விளக்குகளில் பசுனை ஊற்றி தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் முடியறதுக்குள்ள நீங்க மிகப்பெரிய ஒரு சாதனையை படைக்க போறீங்க. தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு வெற்றியினை பெற போறீங்க. குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே கதிரவனை கண்ட பனி போல விலக போகுது. அனைத்து தொந்தரவுகளும் நீங்க போகுது. காதல் உங்களுக்கு இருந்ததுன்னா அதுல வெற்றி கிடைக்க போகுது. வாழ்க்கை துணையோட ஆதரவு கிடைக்க போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. திட்டமிட்ட வேலையை திட்டமிட்டபடி சிறப்பா செய்து முடிப்பீங்க. சின்னதா ஒரு அடி எடுத்து வச்சாலும் அந்த திருமுருகனின் அருளால் உங்களுக்கு அந்த விஷயத்தில் வெற்றி மேல் வெற்றி, பெரிய வெற்றி கிடைத்து சிம்மராசிக்காரங்க ஒன்னும் தேய்பிறை சஷ்டி விரதத்தை அனுஷ்டித்தீங்கன்னா போதும், புரட்டாசி முடியறதுக்குள்ள உங்களுக்கு ராஜ யோகம்தான், அதுல டவுட்டே கிடையாது. அடுத்து கன்னிராசிக்கார நண்பர்கள், கன்னிராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இந்த தேய்பிறை சஷ்டி நாள்ல மாலை வேளையில முருகன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா சொல்றேங்க, உங்களுக்கு இருந்து அந்த பொருளாதார பிரச்சனை அத்தனையும் தீரும். இன்னைக்கு பொருளாதார பிரச்சனை தாங்க பெரும் பிரச்சனையா இருக்கு. பணமே இல்லைங்க, பணமே சேர மாட்டேங்குதுங்கன்னு புலம்புறவங்கன்னா நிறைய பேர். ஸோ பொருளாதார பிரச்சனை எல்லாமே அடியோட தீரும். குடும்ப கஷ்டம் அடியோட தீரும்.
பொழுதுபோக்கு கேளிக்கை சார்ந்த விஷயத்துல ஆர்வமாக ஈடுபடுவீங்க. பணி செய்கிற இடத்துல சக ஊழியர்களோடு நல்ல முறையில நீங்க நேரத்தை செலவிடுவீங்க. அவங்களுடைய பாராட்டுகளை பெறுவீங்க, அன்பை பெறுவீங்க. குடும்ப கஷ்டங்கள்லாம் அப்படியே தீரும். நல்ல லாபம் கிடைக்கும். கண்டிப்பா இந்த மாதத்துல நீங்க முருகப்பெருமானை வணங்கிட்டு வர பட்சத்திலையும் தேய்பிறை சஷ்டி நாள்ல தீபம் ஏற்றி முருகனை வணங்குறதின் மூலமாகவும் சுருக்கமா சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம், ராஜயோகம் கிடைக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இது பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கார நண்பர்களுக்கு. இறுதியாக துலா ராசிக்கார நண்பர்கள், சுக்கிரனினுடைய ராசி துலா ராசி. துலா ராசியை பொறுத்த மட்டும் சொல்லணும்னா இந்த தேய்பிறை சஷ்டி நாளில் முருகனை வழிபாடு செஞ்சு இந்த 6 தீப வழிபாடை செஞ்சுட்டு நீங்கள் உங்களுடைய முக்கியமான வேலைகளை கவனிக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் முடிவதற்குள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அனுகூலமான ஆதாயம் கிடைக்க போகுது. இதன் மூலமாக உங்களுடைய பொருளாதாரம் உயரப்போகுது, பணவரவு உயரப்போகுது. ஒவ்வொரு வேலையுமே தொட்ட வேலையை சிறப்பாக செய்து முடிக்க போறீங்க. குடும்ப உறுப்பினரோட ஆதரவு கிடைக்க போகுது. அவங்களோட ஆலோசனையின் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற போறீங்க. எதிலும் அதிகமாக உணர்ச்சி வசப்படாதீங்க. கோபத்தை கட்டுப்படுத்தினீங்கன்னாவே போதும். இந்த மாதத்துல இறை வழிபாட்டில் மட்டும் நீங்க கவனமா இருங்க. இறைவனை எல்லாம் வல்ல முருகப்பெருமானை நீயே துணை, நீயே கதி என்று வேண்டி வணங்கி கொண்டு உங்களுடைய காரியங்கள்ல அவன் இருக்கிறான் என்று அவனை உதவிக்கு கூப்பிட்டு உங்களுடைய செயல்களை செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பா புரட்டாசி மாதத்துல மிகப்பெரிய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நான் 5 ராசி சொன்னேன். இந்த ராசி இல்லாம மற்ற ராசியினரும் அவசியம் இந்த தேய்பிறை சஷ்டி விரதத்தை கடைபிடிங்க. பொதுவா தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது இல்லாத ஒன்றை பெற்றுத்தரும். உங்களுக்கு வீடே இல்லை, வீடு பெற்றுத்தரும். குழந்தையே இல்லை, குழந்தையை பெற்றுத்தரும். வேலையே இல்லை, வேலையை பெற்றுத்தரும். இப்படி இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றால் அது எங்கு இருந்தாலும் 7 மலை 7 கடல் கடந்து இருந்தாலும் அதை முருகன் அருளால் உங்களுக்கு தேடி வந்து கையில் கொடுக்கக்கூடிய அற்புதமான யோகத்தை அப்பன் முருகன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதற்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். தேய்பிறை சஷ்டி நாள் அன்று தீப வழிபாடு செய்யணும். சிவபெருமானினுடைய நெற்றி பிளம்பிலிருந்து 6 துண்டுகளாக பிரிந்து கார்த்திகேயன் என்ற பெயரால் அழைக்கப்பட்ட முருகப்பெருமானை நாம் 6 தீப வழிபாடு கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். ஒன்றும் இல்லைங்க, மண் அகல் விளக்கு 6 விளக்கு வாங்கிக்கோங்க. ஒரு முறை தண்ணியில போட்டு வாஷ் பண்ணி காய வச்சுக்கோங்க. ஏன்னா மண்ணுக்கு தோஷம் இருக்கு. ஸோ அந்த தோஷத்தை நீக்கணும். ஸோ ஒரு முறை தண்ணியில போட்டு அலசி காய வச்சிட்டிங்கன்னா தோஷம் நீங்கிடும். அதை நீங்கள் அழகாக எடுத்துட்டு அருகில் இருக்கிற ஆலயம் செல்லுங்க. சிவனாலயமாக இருந்தால் அங்கே வந்து முருகப்பெருமானுடைய சன்னதி இருக்கும். அல்லது உங்கள் வீட்டுக்கிட்டேயே முருகப்பெருமானுக்கென்று தனியாக கோயில் இருக்குன்னா அங்கேயே போங்க.
போயிட்டு முன்னாடி தீபம் போடுறதுக்கு இடம் ஒதுக்கியிருப்பாங்க. அங்கே 6 விளக்குகளை வச்சு சுத்தமான பசுனையை ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் ஏற்றிட்டு அங்கேயே கோயிலுக்கிட்டேயே உக்காந்துட்டு அந்த தீபம் கிட்டேயே முருகனுக்கு முன்னாடியே உக்காந்துட்டு ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்று கண்ணீரால் அவன் திருப்பாதத்தை கழுவி மன்றாடி நீங்கள் வேண்டிக் கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பா நீங்க என்ன நினைத்து இதை வேண்டினாலும், எந்த கிரக பாதிப்பால் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் அதை துணையும் நீங்கி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் செல்வ செழிப்போடு ராஜயோகத்தோடு வாழ்வீர்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. கண்டிப்பா முயற்சி செஞ்சு பாருங்க, நல்ல பலன் உண்டு. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.